பல திருத்தலம் சென்று வழிபட்ட சுந்தரர் திரு ஆலம்பொழிலை எனும் ஊரில் ஓய்வெடுத்திருந்த பொழுது சிவபெருமான் அவர் கனவில் தோன்றி மழபாடி வர மறந்தனையோ என்று வினாவினார். மறுநாள் திருமழபாடி சென்ற சுந்தரர் மயிர்கூச்செறிய உள்ளமுருகி உனையன்றி நான் வேறு யாரை நினைப்பேன் என்று இறைவனை துதித்துப் பாடினார்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
மீண்டும் திருவாரூர் வந்தடைந்த சுந்தரர் தன் துணைவியாருடன் இனிமையாக வாழ்ந்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் பரவையாரை அழைத்துக் கொண்டு கமலாலய திருக்குளத்திற்கு சென்றார் சுந்தரர். குளத்தில் இறங்கிய சுந்தரர் கை துழாவி தேடினார்.
இங்கே என்ன தேடுகிறீர்கள்?
திருமுதுகுன்றத்தில் சிவபெருமான் நமக்களித்த பொன்னை மணிமுத்தாற்றில் விட்டு இங்கே கிடைக்கும்படி வேண்டினேன். அதைத்தான் தேடுகிறேன்.
ஆற்றில் விட்டுவிட்டு இங்கே தேடுகின்றீர்களே.
இதை கேட்டு சுந்தரர் இகழ்வடைந்து பொன் செய்த மேனி நீர் என்னும் திருப்பதிகத்தை பாடி பொன் பெற்றார்.
ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே பூத்தாருங்குழலாள் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேன் இட்டளம் கெடவே. ஏ
கூடியிருந்தவர்களும் பரவையாரும் அதிசயத்தனர். விண்ணவர்களும் மலர்மாறிப் பொழிந்தனர். திருக்குருக்காவூர் செல்லும் வழியில் சுந்தரரும் அடியார்களும் பசியாலும் தாகத்தாலும் வாடினார்கள்.
சுவாமி, எங்களுக்கு மிகவும் பசிக்கிறது, தாகமாகவும் இருக்கிறது. சாப்பிட ஏதேனும் கிடைத்தால் நன்றாக இருக்கும்.
அப்பொழுது அங்கு ஒரு வேதியர் தண்ணீர் பந்தலிட்டு அவர்களை வரவேற்று பசியாற்றினார். உண்ட மயக்கத்தில் உறங்கிய சுந்தரர் விழித்தெழுந்து பார்க்கையில் தண்ணீர் பந்தலையோ வேதியரையோ காணவில்லை. இவ்வுலகையும் அதனுள் இவ்வுடம்பையும் இன்ப துன்பங்களையும் அதனை அனுபவிக்கும் கருவிகளையும் படைத்த எம்பெருமானாய் எனக்கு அன்னம்பாலித்தது. இத்தனையும் எனக்கு செய்த பெருமானே, என்னை ஆட்கொண்டவனே, உன்னை அறியாமல் இருந்தேனே.
இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறரெல்லாம். முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஏ.
பின்னர் திருக்கச்சூர் சென்ற சுந்தரர் ஆலக்கோயில் சென்று இறைவனை வழிபட்டார். அவருக்கு அமுது அளிக்க யாரும் வராத காரணத்தால் மிகுந்த பசியால் வாடினார். அவர் நிலையைக் கண்ட ஏழை அந்தணர் ஒருவர்,
ஐயா, ஏன் அனைவரும் களைப்பாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு பசிக்கிறதா?
ஆம் அந்தணரே, எங்களுக்கு அமுது செய்யும் அந்தணர் இன்று வரவில்லை. உண்ண உணவில்லாத காரணத்தினால் நாங்கள் பசியால் வாடுகிறோம்.
இந்த பரந்தப்பட்ட உலகில் உண்ண உணவா கிடைக்காது. வீடுதோறும் சென்று பிச்சை எடுத்து நான் உங்கள் பசியை ஆற்றுகிறேன்.
அவர் நிலையைக் கண்ட ஏழை அந்தணர் வீடுதோறும் சென்று உணவை பிச்சை எடுத்து அதனை சுந்தரருக்கும் அடியவர்களுக்கும் தந்தருளினார்.
ஐயா, உங்கள் அன்பை நான் என்றும் மறவேன்.
அவ்வேழை அந்தணரை பாராட்டிய சுந்தரர் அடியார்களோடு திருவமுது செய்தார். அவ்வேளையில் அந்தணர் மறைந்தார். இதனை அறிந்த சுந்தரர் தம்மிடம் வேதியர் வடிவில் வந்தவர் சிவபெருமானே என்று உணர்ந்தார்.
அன்பு காட்டும் அடியார் பலரிருக்க உனை நினையாது உடம்பை வளர்க்கும் என் போன்ற அறிவிலாதவனுக்கு பிச்சை எடுப்பது முறையோ? எனக்காக பிச்சை எடுத்து வருவதாக சொன்ன அச்சொல்லை கேட்ட பின்பும் உன்னை மறவேனோ? சிலம்பொலிக்கும் காலை கொண்டு அடியார் மனம் உருக உச்சி வெயிலில் பிச்சை எடுத்தாயே என்று அவர் கதறிட மழைபோல் கண்ணீர் பெருகியது. உலகம் உய்ய பாவங்களை பிச்சை எடுக்கும் இறைவன் அன்று அடியவரின் பசி தீர்க்க சோற்றுப் பிச்சை எடுத்தான்.
காதல் செய்து கழித்து பிதற்றி கடிமாமலரிட்டு உனை ஏத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகிதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா எனையாழ்வாய். ஆதற்பழன கழனி கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே.